قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எமது மதரசா அல்லிமுல் இஸ்லாம் என்கின்ற கற்கை நெறியின் ஊடாக ஃபிக்ஹ் பாட தொடரை நாங்கள் பார்த்து வருகிறோம். அந்த தொடரில் ஏழாவது தொடராக கடமையான குளிப்பு என்கின்ற தலைப்பை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். உங்களது பாட புத்தகத்திலையும் பன்னிரெண்டாவது பக்கத்தில் ஃபிக்ஹ் பாடம் என்ற அந்த பகுதியில் பன்னிரெண்டாவது பக்கத்தில் குளிப்பு என்ற தலை தலைப்பை நாங்கள் இன்றைக்கு பார்க்குறோம். சரி, சூரத்துல் மாஇதால நாங்கள் தொடராக சூரத்துல் மாஇதாவுடைய ஆறாவது வசனத்தை தான் உதுவுக்கு, அதே மாதிரி தயம்மத்துக்கு, அதே மாதிரி மஸ் காலுறை மசு செய்கிறது, குளிப்பு, அதில் அந்த வசனத்தில் வருது. நாங்கள் இமாம் இப்னு சஅதி ரஹிமஹுல்லா அவங்களோட தஃப்சீரில் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லக்குள்ள சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு ஃபாயிதாக்கள் இந்த சூரத்துல் மாஇதாவினுடைய ஆறாவது வசனத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் நிறைய சட்டங்கள் அதிலிருந்து என்ன செய்யலாம், இஸ்லாமிய அறிஞர்கள், ஃபிக்ஹுடைய அறிஞர்கள் எடுத்துக்கிறாங்க. சரி பாருங்க, வ இன் குன்தும் ஜுனுபன் ஃபத்தஹரு, நீங்கள் குளிக்க கடமைப்பட்டோராக, குளிப்பு கடமையான நிலையில் இருந்தால் நீங்கள் என்னது தூய்மை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், தூய்மையாக்கி கொள்ளுங்கள், அந்த அசுத்தத்தை நீக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ கடமையான குளிப்பை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, சுத்தமாகிக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி, இதில் ஹதீஸ் எப்படி வருது அப்படின்னு நாங்கள் பார்த்தா, அபு ஹுரேரா ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லகியஹு ஃபி பஅதி துருக் துருக்கில் மதீனா வஹுவ ஜுனுப். அவர் சொல்கிறாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிற நேரம் மதீனாவினுடைய சில வீதி ஓரங்கு வீதிகளில் அவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து குளிப்பு கடமையான நிலையில் இருக்கிறாங்க. அதனால் ஃபன் ஹனஸ்து மின்ஹு, அப்போ அபூ ஹுரைரா வந்து கொஞ்சம் ஓரமாகி ஒதுங்கிக்கிறார். ரசூலுல்லாவை கண்டு என்னது கிட்ட போகாமல் ஒதுங்கிக்கிறார். சொல்கிறார், ஃபதஹப்து ஃபக்தசல்து சும்ம ஜிஅத்து, நான் குளித்து சுத்தமாகிட்டு தான் திருப்பி வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். ஃபகால, ரசூலா கேட்குறாங்க, ஐன குந்தயா அபா ஹுரைரா, அபூ ஹுரைராவே நீங்கள் எங்கே இருந்தீங்க? கால குந்து ஜுனுபன் ஃபகரிஹ்து அன் உஜாலிசக் வ அன அலா கைரி தஹாரா. குளிப்பு கடமையான ஜுனுமான நிலையில் உங்களோட மஜ்லிஸில் வந்து உட்கார்றதுக்கு நான் வெறுத்தேன் யார் ரசூலல்லாஹ், அதனால் நான் ஒ ஒதுங்கிட்டேன், ஓரமாகிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சுப்ஹானல்லாஹ் இன்னல் முஃமின லா யன்ஜுஸ், அல்லாஹ்வே தூய்மையானவன், முஃமின் வந்து நஜீஸாக மாட்டான், அசுத்தமாக மாட்டான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது புகாரியில் இருநூற்றி எழுவத் எண்பத்தி மூணாவது இலக்கத்திலையும் இருநூற்றி எண்பத்தி அஞ்சாவது இலக்கத்திலையும் அதே மாதிரி முஸ்லீம்ன்ற கிரந்தத்தில் முந்நூற்றி எழுபத்தொன்னாவது இலக்கத்திலையும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்போ இந்த ஹதீஸ்லேருந்து நாங்கள் பெறக்கூடிய பாடம் என்னண்டா, ஜுனுபாலின்றது அவருக்கு ஒரு ஒரு அசுத்தம் ஏற்பட்டிருக்குது, அவரை வந்து சபைக்கு எடுக்கப்படாது, ஜுனுபாலி ஒரு தேவைக்கு வெளியே வரக்கூடாது. ஜுனுபாலி ஜுனுபேற்பட்டால் அந்த அசுத்த அவர் குளிப்பு கடமையாகிட்டால் இந்திரியம் வெளியாகியோ மனைவியோடு உறவு கொள்வதன் ஊடாகவோ குளிப்பு கடமையாகிவிட்டால் அவர் வந்து என்ன செய்யக்கூடாது, குளிக்காம வேறொரு வேலை செய்யப்படாதுன்றது இல்லை இஸ்லாத்தில் இல்லை. குளிப்பு கடமையாயினா குளிக்கத்தான் வேணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் குளிப்பு கடமையாயிட்டுண்டா இரவையில் நீங்கள் குளிக்க லேட்டாகி குளிக்கணும்னு நினச்சிங்கன்னா உது செஞ்சுக்கோங்க, உது செஞ்சுட்டு தூங்குங்க. நீங்கள் அது போகிற லேட்டாகி நீங்கள் செய்யலாம், உங்களுக்கு தேவையான நேரத்தில் குளிக்கலாம். அப்போ குளிப்பு கடமையானவர் எனது ஒதுங்கி ஒரு தீட்டுப்பட்டவராக ஒரு குறைவுள்ளவராக இஸ்லாம் கருதல்ல. அது இயற்கையாக ஏற்படக்கூடியது, அல்லாஹ்வுடைய நியதி அல்லது. எனவே இதுக்கு இஸ்லாம் எங்களுக்கு அழகான தீர்வை சொல்லுது. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, சுப்ஹானல்லாஹ் இன்னல் முஃமின லா யன்ஜுஸ்ன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலத் சொல்கிறாங்க, கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத இதக்தஸல மினல் ஜனாபதி கஸல யதைஹி சும்ம தவத்தஅ உதுஅஹு லிஸ்ஸலா சும்ம இக்தஸல் சும்ம யுகல்லிலு பியதைஹி ஷஅரஹு ஹத்தா இதா ظن அன்னஹு கத் அர்வா பஷ்ரதஹு அஃபாத அலைஹில் மாஅ ஸலாஸ மர்ராத்தின் சும்ம கஸல சாயிரு சாயிர ஜஸதிஹி. இந்த ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. புகாரியில் இருநூற்றி நாற்பத்தி எட்டு, அதே மாதிரி முஸ்லீமில் முந்நூற்றி பதினாறாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்படுது. இந்த ஹதீஸ் மிக தெளிவாக சொல்லுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாபத்துக்காக கடமையான குளிப்பை குளிக்கிற நேரம் ரெண்டு கைகளை முதலாவது கழுவுவாங்க. அதுக்கு பின்னால் உ தொழுகைக்கு உது செய்கிற மாதிரி உது செய்வாங்க. அதுக்கு பின்னால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடமையான குளிப்பை குளிப்பாங்க. குளிக்கிற நேரம் அவருடைய ரெண்டு கைகளாலும் தலையை வந்து என்ன செய்வாங்க, கோதி குடைந்து இப்படி கோதி கழுவுவாங்க. அதே அதுக்கு பின்னால் அவருடைய மேனிக்கு என்ன செய்வார்கள், தண்ணியை ஊற்றி கொள்வார்கள். மூன்று முறை மூன்று மூ என்னது மூன்று முறை ஊற்றி கொள்வார்கள். அதுக்கு பின்னால் அவருடைய முழு உடம்பையும் அவர்கள் கழுவி கொள்வார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, நானும் அல்லாவின் தூதரும் ஒரே பாத்திரத்தில் அள்ளி என்ன செய்வோம், கடமையான குளிப்பை குளிப்போம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் கடமையான குளிப்பு குளிக்கிற நேரம் ஒரே பாத்திரத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்யலாம், குளிக்கலாம் என்றதுக்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக வாரத்தை நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி மைமூனா பின்துல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா உம்மஹாத்துல் முமினீன், முமின்களுடைய தாய் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, ஜௌஜின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹா காலத் சொல்கிறாங்க என்னண்டா, வதஅது லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வது அல் ஜனாபா, ஜனாபத்துக்கு கடமையான குளிப்பு குளிக்கிறதுக்கான பாத்திரத்தை நான் ரசூலுல்லாஹ்க்கு வந்து வச்சேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வலது கையால் எனது எடுத்து இரண்டு அல்லது மூன்று தடவைகள் எனது அவர் ஊத் எனது ஊற்றி கொண்டார்கள். சும்ம கசல ஃபர்ஜஹு, பின்பு அவருடைய மர்ம உறுப்பை கழுவினார்கள். அதுக்கு பின்னால் அந்த கையை வந்து என்ன செஞ்சார்கள், பூமியில் அல்லது செவத்தில் எனது அடித்தார்கள், தேய்த்து கழுவினார்கள் ரெண்டு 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 முறை அல்லது மூன்று முறை. அதுக்கு பின்னால் நாசி வாய் கொப்பளித்தார்கள், நாசிக்கு தண்ணீர் செலுத்தினார்கள், முகத்தை கழுவினார்கள், கையை கழுவினார்கள். அதுக்கு பின்னால் தலையிலே தண்ணியை ஊற்றினார்கள். அதுக்கு பின்னால் முழு உடம்பையும் அவர்கள் கழுவினார்கள். அதற்கு பின்னால் ரெண்டு கால்களையும் கழுவினார்கள் அப்படின்னு சொல்லி மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறத நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி பாருங்க, உமர் பின் அப்துல்லா பின் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அறிவிக்கிறதாக சொல்கிறாங்க, தன்னுடைய தந்தை அறி சொன்னதாக சொல்கிறாங்க. யார் ரஸ் கேட்குறாங்க உமர் பின் ஹத்தாப், யா ரசூலல்லாஹ் அயர்குது அஹதுனா வஹுவ ஜுனுப், ஒருத்தர் ஜுனுபாக இருக்கிறார், குளிப்பு கடமையான நிலையில் இருக்கிறார், அவர் தூங்க இயலுமா, இல்லாட்டி கட்டாயம் குளிச்சுட்டு தான் தூங்கணுமா? அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நஅம் இதா தவத்த அஹதுக்கும் ஃபல்யர்குத், அப்படி குளிப்பு கடமையான நிலையில் ஒருத்தர் தூங்கணுமாக இருந்தால் அவர் உது செஞ்சுட்டு தூங்கட்டும். என்னது லேட்டாகி குளிக்கிறன்ற நீயத்து இருந்தால் அவர் உது செஞ்சுட்டு தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி பாருங்க, உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா இம்ராத் அபி தல்ஹா, அபூ தல்ஹாவுடைய மனைவி உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா வாராங்க. வந்து ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்குறாங்க, என்னது பெண்கள் வந்து மாதவிடாய் ஏற்படுமா பெண்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ லா யஸ்தஹி மினல் ஹக். ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க, அல்லாஹ் தஆலா உண்மையை பேசுறதுக்கு வெட்கப்பட மாட்டான். ஃபஹல் அலல் மர்அதி மின் கஸ் மின் குஸ்லின் இதா ஹிய இஹ்தமலத். ஒரு பெண் அவ என்னது மாதவிடாய் ஏற்பட்டால் அவ எப்படி இந்திரியம் வெளியாகினால் அவக்கு எப்படி கழுவுறது கடமை, அதே மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவ அந்த பெண் அந்த எப்படி கடமையான குளிப்பு குளிக்க கொள்ள எப்படி குளிக்கணுமோ அதே மாதிரி இந்திரியத்தை அவள் கண்டால் அவ குளிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி பாருங்க, ஹதீஸ்கள் நிறைய மிக அழகாக எங்களுக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அபூ ஹுரைரா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், உங்களில் மனைவி கணவன் மனைவி உறவு கொண்டால் அவருக்கு எனது குளிப்பு கடமையாகிவிடும் என்ற ஹதீஸ் முப்பத்தி ஏழாவது இலக்கத்தில், என்னது புகாரியில் இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது இலக்கத்தில், முஸ்லீமில் முந்நூற்றி நாற்பத்தெட்டாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸை நாங்கள் பார்க்குறோம். இப்படி ஹதீஸுகள் பெரும் நிறைய அல் அல்லாஹ் எனது கடமையான குளிப்பு சம்பந்தமாக வந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சரி, இப்போ நாங்கள் பாடத்துக்குள்ள வாரம். அந்த இப்போ குர்ஆனும் எங்களுக்கு சொல்லுது, ஹதீஸுகளும் சொல்லுது. இப்போ நாங்கள் பாடத்துக்குள்ளே வந்திருக்கிறோம் பாருங்கள். முதலாவது கடமையான குளிப்பு கடமையாகும் குளிப்பு கடமையாகும் அம்சங்கள் ஒன்று என்ன, இந்திரியம் வெளியாகுதல். இந்திரியம் வெளியாகுதல்னு சொல்றது கனவின் மூலம் அல்லது மனைவியை முத்தமிடுவதன் மூலம் இச்சை ஏற்படுவதன் மூலம் இந்திரியம் வெளியாகலாம். ரெண்டாவது மனைவியுடன் உடல் உறவு கொள்ளுதல். இந்திரியம் வெளிப்படாவிட்டாலும் சரி, ஒரு ஆண் தனது மர்ம உறுப்பை பெண்ணுடைய உறுப்பில் நுழைத்தால் உது சாரி குளிப்பு கடமையாகிவிடும். இல்லைனா அது இந்திரியம் வெளியானாலும் சரி வெளியாகிட்டாலும் சரி, அதுதான் ஹதீஸ். மூணாவது மாதவிடாய் இரத்தம் நின்று விட்டால், மாதவிடாய் ஏற்பட்டோன்னே அவங்க தொழ மாட்டாங்க, சரிதானே? மாதவிடாய் ரத்தம் நின்றுட்டுண்டா அவங்க கட்டாயம் குளிக்கணும், குளிச்சுட்டு தான் தொழுவணும் என்ற அது. அடுத்தது பிரசவ ரத்தம் நின்று விட்டால், பிள்ளை பெற்றோடனே பிள்ளை பேருக்காக ஏற்படக்கூடிய ரத்தம், இது வந்து குறிப்பிட்ட ஒவ்வொரு பெண்களுக்கு வித்தியாசம். எல்லா பெண்ணுக்கும் நாற்பது நாள் தான் வரும்னு இல்லை. சில வளமையான சடங்கை நாங்கள் பார்க்குறோம், பிள்ளைக்கு நாற்பது வைக்கிறோம் நாற்பது வைக்கிறோம்னா எல்லா பெண்களும் நாற்பது நாள் வரைக்கும் பிரசவ எனது இந்த நிஃபாஸ் ரத்தம் வரும்னு நினைக்கிறாங்க. நாற்பதாவது நாளைக்கு ஒரு விசேஷமாக சாப்பாடு வச்சு பிள்ளைய அலங்கரித்து அந்த தாயை அலங்கரித்து அதை அந்த அந்த அசுத்தத்திலிருந்து துப்புரவாக்குறதுக்கு ஒரு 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 யாராவது பெண்கள் வந்து அவங்கள குளிப்பாட்டி அதை குளிப்பாட்டுற நேரம் ஏதோ ஓதி ஒரு சடங்கு செஞ்சு விசேஷமாக்கி செய்கிறாங்க. இதுக்கு இஸ்லாத்தில் எந்த விதமான அனுமதியும் இல்லை, இஸ்லாம் இப்படி சொல்லவே இல்லை. அது பெண்கள் பெண்கள் விஷயத்தை அவங்க பார்த்துக்கொள்வாங்க.
ஒவ்வொரு பெண்ணுக்கும் வித்தியாசம். நாற்பது நாள் மீக்கலாம், ஒவ்வொரு சில பெண்களுக்கு அறுபது நாள் மீக்கலாம், சில பெண்களுக்கு இருபது நாள் மீக்கலாம். அது அல்லாஹ் தாலா விதிக்கிற நியதி. அப்போ பிரசவ தீட்டு ஏற்பட்ட உடன் அது நின்றதன் பின்னால், அந்த இரத்தம் நின்றதன் பின்னால் அவங்க குளிச்சு கடமையான குளிப்பு குளிச்சு துப்புரவாகுவாங்க. கடமையான குளிப்பு குளிக்கிற முறையை நாங்கள் ஹதீஸில் நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம். சரி, மூணாவது, ஒரு காஃபிர் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டால் அவர் என்ன செய்வார்? தொழுகிறதுக்கு முன்னுக்கு அந்த ஒரு குளிப்பு குளிச்சு கொள்வார், கடமையான குளிப்பு. ஏண்டா அவர் காஃபிராக இருக்கக்குள்ள அவர் சட்டங்கள் தெரியாமல் இருந்திருப்பார். அப்போ அவர் புதுசாக இஸ்லாத்துக்கு நுழையிற நேரம் கடமையான ஒரு குளிப்பு குளிப்பார். அடுத்தது, ஒரு முஸ்லீம் மரணித்தால் அவருக்கு குளிப்பாட்டுறது முஸ்லீம்கள் மீது கடமை. அப்போ அவர் அப்போ நாங்கள் அவரை குளிப்பாட்டி தான் அடக்குவோம் இல்லைன்னா அந்த பகுதிகளை நாங்கள் ஹதீஸ்லேருந்து பார்க்குறோம். சரி, மூணாவது குளிப்பின் வாஜிபுகள் என்ன? ஒன்று, நியத் வைக்கணும். எங்களுக்கு தெரியுமே, இன்னமல் அமால் பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டு தான். நியத்துன்னு சொல்கிறது வாயால் மொழிகிறதல்ல, மனசால நினைக்கிறது. எப்படி உதுவுக்கு நாங்கள் பார்த்தோமோ, தொழுகைக்கு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பின்னுக்கு வரும், எந்த இபாதத் எடுத்தாலும் அவை அந்த எண்ணம் மனசால நாங்கள் நினைச்சால் அதுதான் நியத். அடுத்தது உடம்பை பூர்ணமாக கழுவுதல், உடம்பை வந்து பூர்ணமாக கழுவுதல். அடுத்தது முடிகளை குடைந்து முடிகளுக்குள்ள தண்ணி போய் சேரணும். அப்படி அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தண்ணி இல்லாத நேரத்திலையும் அவங்க என்ன செஞ்சாங்க? குறிப்பிட்ட முத்து, நாலு முத்துகளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிச்சு கொள்வாங்க, ஒரு முத்துல உது செய்வாங்க அப்படின்றதெல்லாம் நாங்கள் ஹதீஸில் பார்க்குறோம். அப்போ தண்ணி இருக்கிறத வச்சு நாங்கள் முழு உடம்பையிலையும் தண்ணி படுற அளவுக்கு குளிச்சு கொள்வது. அடுத்து குளிப்பின் சுன்னத்துகள், பிஸ்மில் சொல்லி உது செய்யக்குள்ள பிஸ்மில் சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறது, மணிக்கட்டு வரை இரண்டு கைகளை ஃபஸ்ட்டு கழுவி கொள்வது, இடது கையால் தன் அஃபத்தை கழுவி அசுத்தத்தை நீக்கிறது, அது குளிப்பு கடமையான குளிப்புக்குள்ளே வரும். அப்போ இது வந்து குளிக்கிறதுக்கு முன்னுக்கு செய்கிறது, செஞ்சிட்டு குளிக்கிறது போகிறது. அடுத்து உது செய்கிறது, முடியை மூன்று முறை கழுவுறது, வலது புறமாக ஆரம்பித்து இடதுபுறமாக உடம்பை பூர்ணமாக கழுவுறது, அது ஹதீஸில் வருது. ஃபஸ்ட்டுக்கு வலது பக்கத்தை ஆரம்பிங்க, அது போகிற இடது பக்கத்தை ஆரம்பிங்கன்றதெல்லாம் சுன்னத்தான விஷயங்கள். அடுத்தது சுத்தம் கடமையாகும் சில செயல்கள், சிறு தொடக்கிலிருந்து சுத்தமாகுதல் அப்படின்னா ஒன்று தொழுகை, தொழுகைக்கு குளிப்பு கடமை. கடம் குளிப்பு கடமை ஆயிட்டுண்டா அவர் என்ன செய்யணும்? குளிக்காமல் தொழுகை இயலாது. அடுத்தது கௌபாவை தவாப் செய்யறது, கௌபாவை தவாப் செய்கிறதுக்கு கட்டாயம் அவர் ஜுனுபாயிட்டாருன்னா என்ன செய்ய இயலாது, கட்டாயம் அவர் உது இருக்கணும். அதே மாதிரி குளிப்பு கடமையானவராக இருந்தால் குளிச்சு இருக்கணும். அடுத்தது குர்ஆனை தொடுதல், சரிதானே? இவைகளெல்லாம் சிறு தொடக்கிலிருந்து சுத்தமாக இருத்தல் உது கடமையாகும். சரி, இப்போ இப்போ சொன்னது வந்து உதுவுடைய கடமைகள். என்னது உது இல்லாமல் இவைகளை செய்ய இயலாது. ஒன்று தொழுகை, கஅபாவை தவாஃப் செய்கிறது, குர்ஆனை தொடுறது சம்பந்தமாக கருத்து முரண்பாடு இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் இருக்குது. குர்ஆனை வந்து என்ன செய்யலாம், உது இல்லாமையும் தொடலாம் என்பதுதான் மிக ஏற்றமான கருத்து. அது ஒரு விரிவான கருத்து முரண்பாடான ஒரு செய்தி. சில அறிஞர்கள் தொடர குர்ஆனை உது இல்லாமல் தொடையலான்றாங்க. அதுக்கு சில வச ஆதாரங்கள் ஹதீஸ்கள் சொல்கிறாங்க, பலகீனமானது. குர்ஆனுக்கு குர்ஆன் வசனங்கள் சொல்கிறாங்க, அது வந்து அதுக்கு வேறு வேறு மாற்று விளக்கங்கள் இருக்குது. அது விரிவாக பேசப்பட வேண்டிய ஒரு தலைப்பு. சரி, இப்போ மிக சரியானது பொருத்தமானது உது இல்லாமலும் குர்ஆனை தொடலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காஃபிர்களுக்கு கூட மன்னர்களுக்கு குர்ஆன் வசனங்கள் எழுதி அனுப்பிக்கிறாங்க அப்படின்னெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். சரி, இரண்டாவது பெருந்தொடக்கிலிருந்து சுத்தமாக இருத்தல். இது ஒரு பகுதி. என்ன, சிறு தொடக்கு மூலம் ஹராமான அனைத்தும் இதில் ஹராமாகும். சரிதானே? குர்ஆனை ஓதுதல், பள்ளிவாசலில் அமர்தல், இதெல்லாம் இது வந்து ஆதாரபூர்வம் இல்லாத விஷயங்கள். குளிப்பு என்னது குளிப்பு கடமையான நிலையில் உது எப்படி உது இல்லாமல் குர்ஆனை தொடையலுமோ அதே மாதிரி குளிப்பு கடமையான ஒருத்தருக்கும் குர்ஆனை தொடையலான்றதுக்கு நேரடியான ஆதாரங்கள் வர இல்லை. குர்ஆனை தொடுற விஷயத்தில் பள்ளிக்கு தங்க இயலாது, அது சரி. அதே மாதிரி பள்ளியில் வந்து தொழு இயலாது, தொழுகை. அடுத்தது பள்ளியில் தங்குறதுக்கும் பள்ளியில் தங்குறதை பொறுத்த வரைக்கும் அதுலேயும் கருத்து முரண்பாடு இருக்குது. ஏண்டா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஹஜ்ஜில் வந்து என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு அந்த ஜனாபத் ஏற்பட்ட உடனேயே ஹைத் தீட் ஹைத் ஏற்பட்டு ஏற்பட்ட உடனேயே அவங்க என்ன செய்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, தவாஃப் செய்யாதீங்க, மற்ற ஹாஜிகள் செய்கிறதெல்லாம் நீங்கள் செய்யுங்கன்றாங்க. தவாஃப் மட்டும் செய்ய வேணான்றாங்க. அப்போ தவாஃப் செய்யாமல் மற்ற அவங்க பள்ளிகள் தான் இருந்திக்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையை வச்சு என்ன செய்யலாம், என்ன விளங்குதுன்னா ஹைத் குளிப்பு கடமையான நிலையில் அவங்க ஈக்கிறாங்க. அவங்க அந்த காலத்தில் என்ன செய்யலாம், அவங்களுக்கு அவங்களுக்கு ஹஜ்ஜுடைய மற்ற கிரியைகளில் அவங்க செய்வாங்க, தொழ மாட்டாங்க, தவாஃப் செய்ய மாட்டாங்கன்றது விளங்குது. ஹைர், அது விரிவாக பேசக்கூடிய படக்கூடிய ஒரு தலைப்பு. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த எங்களோட லெவல்கள் இப்போ உதாரணம் நாங்கள் இப்போ முதல் பகுதியை ரெண்டாம் பகுதி மூணாம் பகுதியில் விரிவாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் படிக்கலாம். எனவே இன்றைக்கு நாங்கள் படித்த இந்த குளிப்புடைய சட்டங்களை பேணி அந்த மார்க்க கடமைகளை நிறைவு செய்கிறதுக்கு அல்லாஹ் தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟